டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல் விவகாரம் திமுக அரசை கண்டித்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்த போராட்டங்களுக்கு கைது செய்வதை கண்டித்தும் அண்ணாமலை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றபோது அண்ணாமலை கைது செய்ததை கண்டித்தும் இன்று திருப்பூர் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் சாலை பிரிவு பகுதியில் பல்லடம் நகர தலைவர் பன்னீர் தலைமையில் ஏராளமான பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒரே நிமிஷம் பேசிட்டோம். மாநில செயற்குழு உறுப்பினர் நாச்சிமுத்தன் ஒரு ஒரு நிமிஷம் நம்மளுக்காக பேசிட்டு அப்புறம் அரெஸ்ட் ஆகிக்குவோம். வந்தவங்க எல்லாரும் அரெஸ்ட் ஆகிறோம். எண்ணிக்கை முக்கியம்.
காவி சொந்தங்களே, தாமரையின் தொண்டர்களே, தமிழகத்தில் ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கும் காவல்துறைக்கு பிரச்சனை இல்லை, ஸ்டாலினுக்கும் எங்களுக்கும் தான் பிரச்சனை. காவல்துறை நல்ல காவல்துறை தான், அதுவும் அண்ணாமலையின் காவல்துறை தான். ஸ்டாலின் அதாவது வந்து ஸ்டாலின் சொல்லிட்டார், இனி காவல்துறையில் அனுமதி இல்லை, நாம தேதியை குறிப்பிடாம ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நாம சொன்னது பத்து பாட்டில் வித்தா அஞ்சு பாட்டில் ஸ்டாலினுக்கும் உதயநிதினுக்கும் செந்தில் பாலாஜிக்கு போய் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். காவல்துறை எல்லாருமே
விடுதலை செய், விடுதலை செய், தலைவரை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊழல் அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உதவாக்கரை அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். அண்ணாமலையை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
டாஸ்மாக் ஊழலை கண்டிக்கின்றோம். ஆயிரம் கோடி ஊழலை கண்டித்த அண்ணாமலையை கைது செய்ய காவல்துறையை விடுதலை செய், விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 டாஸ்மாக் ஊழலை கண்டிக்கின்றோம். அண்ணா போலாம், போலாம், இடம் இல்லைண்ணா, போலாம்.
அப்படியே விடு, இன்னொரு ஸ்டிக்கர், அப்படியே விடு, இன்னொரு ஸ்டிக்கர்.